Hello friends, Assalamu alaikum. Welcome back to our channel Refana's Lyfstyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ட்ராவல் vlog அப்படின்னு சொல்லலாம், இல்லை அவுட்டிங் vlog அப்படின்னு சொல்லலாம். நான் சேனல் ஆரம்பித்து இப்போ தான் நான் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ இதில் வந்து பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நானும் என்னோடய வீட்டு பக்கத்தில் உள்ள அந்த சிஸ்டர்ஸும் சேர்ந்து எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதனால தான் கிளம்பி கன்னியாகுமரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பஸ்ஸில் தான் போயிருந்தோம். பஸ்ஸில் வந்து போகவே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. முன்னாடியெல்லாம் எனக்கு வந்து பஸ்ஸில் போகிறதுனாலே சுத்தமாக பிடிக்காது. அதாவது சின்ன பிள்ளையில நான் பஸ்ஸுக்கு நிற்கும்போது யாராவது காரில் பைக்கில் போனாங்கன்னா, ச்சே நம்மளும் இப்படி போயிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை பல தடவை தோணியிருக்கு. இப்போ வந்து போகிறது வந்து ஒரு புது அனுபவமாக இருக்குது. ஏன்னா எப்போவாச்சும் ட்ராவல் பண்ணதுனால ட்ராவலும் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் கன்னியாகுமரி ரீச் ஆயாச்சு. அங்கே போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே போனால் சரியான கூட்டம், சரியான கூட்டம்னு சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டம். அதனால கொஞ்ச நேரம் லைனில் நின்று பார்த்தோம். அப்புறம் இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு நினச்சிட்டு சரி பீச்லேயே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அவங்களும் குட்டீஸும் எல்லோரும் சேர்ந்து கிளம்பியாச்சு. இப்போ அந்த கண்ணாடி பாலம் வந்து புதுசாக வந்து இப்போ கட்டியிருக்காங்க. அதை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பிளான் பண்ணி கிளம்பவே செஞ்சது. ஆனால் வந்து அங்கே போய் பார்த்தா நாங்கள் போன டைமிங்கும் தப்பு. ஏன்னா மத்தியானத்துக்கு பிறகு சாப்பிட்டுட்டு தான் வீட்டிலேருந்து இறங்கினோம். அப்போ அந்த டைம் வந்து சரியில்லை. காலையிலே போயிருந்தால் வந்து கண்டிப்பாக பார்த்துருக்கலாம் போல். ஏன்னா தொடங்கினது இப்போ தான் அப்படின்னால ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. டிக்கெட்டும் வந்து ரொம்ப கூடுதலாக இருந்து ஒரு ஆளுக்கு வந்து 300 ரூபா கிட்ட இது பண்ணாங்க. சரி நம்ம பிந்தி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீச்சு பக்கம் வந்தாச்சு. அப்புறம் வந்து ஓவர் வியூவில் நின்று நம்ம திருவள்ளுவர் தாத்தாயும் விவேகானந்தர் பாறையும் அப்புறம் கண்ணாடி பாலத்தையும் தூரத்தில் பார்த்தாச்சு. அதை பார்த்துட்டு பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு போகிறதுல கிளி ஜோசியம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கன்னியாகுமரி போயாச்சுன்னா இந்த மாதிரி மாங்காய், கடலை வகைகள் இதெல்லாம் வந்து நல்லா பார்க்கலாம். நிறைய கடைகள் வச்சுருப்பாங்க அங்கே இங்கேயாட்டு. அப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி பானிபூரி, பேல்பூரி இந்த மாதிரிலாம் வச்சாங்க. நாங்கள் வந்து கன்னியாகுமரி போயாச்சு அப்படின்னா நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தான் இந்த மாங்காய் வாங்காமல் வந்து கண்டிப்பாக நாங்கள் வரமாட்டோம். மாங்காய் வந்து அரை பழுப்பில் ரொம்ப இனிப்பு இல்லாமல் புளிப்பும் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டாட்டு. அப்புறம் பஞ்சு மிட்டாய் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு போகும்போது பீச்சில் வந்து அவ்வளோவா கூட்டம் இல்லை. அப்போ நான் நினச்சேன் அவ்வளோ கூட்டமும் அங்கே தான் கிடக்கு, இங்கே வந்து பீச்சில் வந்து அவ்வளோவா கூட்டம் இல்லை, சரி நம்ம ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன்.
ஆனால் போக போக பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. நிற்க கூட இடம் இல்லாமல், நடக்க கூட இடம் இல்லாமல், மண் விட்டால் மண் விழாது அந்த மாதிரி கூட்டம் இருந்துச்சு. பிள்ளைங்க வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா இப்போ அஃபிஃப் கூட உள்ள அவனுக்கு தானே பிள்ளைங்க, அதனால அவன் வந்து நல்லா என்ஜாய் பண்ணான். நாங்களுமே அப்படி தான். இப்போ எனக்கு ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு கூட போனதுனால நல்லா வந்து என்ஜாய் பண்ணேன். மாங்காயெல்லாம் வாங்கி சாப்பிட்டேன். மாங்காயெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த மிளகு பொடி கூட அந்த கிளைமேட்டுக்கும் அந்த பீச் காற்றுக்கும் அந்த மாங்காவும் எல்லாம் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லாவே என்ஜாய் பண்ணேன். ஒரு தனி ஃபீலிங்காக இருந்தது. நம்ம ஃபேமிலி கூட போகிறது அது ஒரு வகையான ஃபீலிங் அப்படின்னு பார்த்தா, ஃப்ரெண்ட்ஸோடு போகிறது அது வேறு. இது வந்து கொஞ்சம் கூட வித்தியாசமான இருந்தது. அஃபீஃபை வந்து கையில் பிடிக்கவே முடியல. அவனை முகத்தை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னு. சரி விளையாட்டுன்னு சொல்லிட்டு அவனுக்கு பக்கம் விட்டாச்சு. அதுக்கப்புறம் சரி பீச்சுக்குள்ளே இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக வந்து மாங்காயெல்லாம் தின்னு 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 வந்து பீச்சுக்குள்ளே இறங்கியாச்சு. என்ன போகிறோம்ல, இந்த வழியாக தான் பீச்சுக்குள்ளே போகணும். இப்போ வந்து கொஞ்சம் தான் கூட்டம். போக போக பார்த்தீங்கன்னா தெரியும் கூட்டம் எவ்வளோ அலமோதும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கன்னியாகுமரி ஒன்றும் எவ்வளோ தடவை நம்ம வந்து பார்த்தாலும் அழுக்கவே செய்யாது. ச்சே எத்தனை தடவை வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கவே செய்யாது. இன்னும் போகணும் போகணும் அப்படின்னு போல தான் இருக்கும். அஃபீஃபும் அந்த பிள்ளைங்களும் சேர்ந்து பீச்சில் வந்து நல்லா ஆட்டம் போட்டாங்க. சரி நானும் விளையாட்டு போட்டேன், என்னைக்காவது ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த பஞ்சு மிட்டாய்க்காரவங்க இருக்காங்கல்ல, பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டே அப்படியே பைசா வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜோசியம் பார்க்கக்கூடியவங்க வந்து வேணுமா பார்க்கணுமா பார்க்கணுமான்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நல்லா சொன்னாங்க பாருங்கன்னு நான் சொன்னேன். எனக்கு இது வந்து எனக்கே தெரியும், நீங்கள் சொல்லி தான் தெரிய போகணும்னு இல்லை, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பானிபூரி, அப்புறம் வந்து சோளம், அதுக்கப்புறம் வந்து பைனாப்பிள், இது எல்லாமே வாங்கியிருந்தோம். இது எல்லாமே வந்து நாங்கள் ஷேர் பண்ணி வாங்கினோம். இப்போ ஒரு ஆளே வந்து எல்லாம் வாங்கலை, எல்லாருமே வந்து மாறி மாறி ஷேர் பண்ணி வாங்கினனால எங்களுக்கு வந்து செலவும் வந்து ரொம்ப இருந்த மாதிரி தெரியல. நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஒரு ஆள் ஒரு சாதனம், இன்னொரு ஆள் ஒரு சாதனம் அப்படின்னு சொல்லி வாங்கி எல்லாமே இருந்து அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து சன்செட் ஆகிற டைம் வந்தாச்சு. அதில் வந்து சரி சன்செட்டை பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நிறைய உட்கார்றதுக்கு வந்து சீட்லாம் கட்டி போட்டிருக்காங்க. அதில் தான் உட்காந்து அழகாக டைம்ஸ் பண்ணி சொந்த கதை, சோக கதை, வீட்டில் உள்ள கதை, எல்லா கதையும் பேசிட்டு அப்படியே வந்து இருந்துகிட்ருந்தோம். அப்புறம் சரி பீச்சுக்கு போகலாம், ஒருக்கா கூட பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பீச்சுக்கு போனோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கூட்டங்கள் வர அப்படியே ஆரம்பிச்சுது. ஏன்னா மக்கள் வந்து அந்த கண்ணாடி பாலம் பார்க்குறதுக்கு வந்து 4 மணி வரை தான் டைமு. அந்த 4 மணிக்கு அப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால மக்கள் எல்லாம் அங்கே போயிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வந்துகிட்டே இருந்தாங்க. மாங்காய் தான் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னா, எனக்கு அதை பார்க்க இப்போ கூட பார்க்க பார்க்க எனக்கு டெம்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. அவ்வளோத்துக்கு சூப்பராக இருந்துச்சு. மாங்காய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைகள்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடைகளாக போயிருந்தேன். இந்த கன்னியாகுமரியில் தவிர உம்மா வாப்பாவை தவிர வேறு எல்லா சாதனமுமே வாங்கலாம். அவ்வளோத்துக்கு சாதனங்கள் எல்லாம் இருக்கும். கருவாப்பட்டை, ஏலக்காய், அப்புறம் வந்து முக்கியமாக 90s chocolates எல்லாம் இருந்துச்சு. பார்க்கவும் அவ்வளோ இதாக இருந்துச்சு, டெம்ட்டாக இருந்துச்சு. நமக்கு வந்து கையில் வந்து அவ்வளோத்துக்கு பைசா தான் வேணும். அவ்வளோத்துக்கும் அவ்வளோ சாதனங்கள் இருந்தது. பழைய நம்ம ஸ்கூல் படிக்கும்போது இந்த பப்படம் மிட்டாய், அப்புறம் புளி மிட்டாய், எள்ளு உருண்டை, கடலை மிட்டாய், இன்னும் நிறைய மிட்டாய் இருந்தது. அதெல்லாம் இருந்து சரி பார்த்துட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் நிறைய கடைகள் இருந்தது. பிளேட்டு கடை, அப்புறம் வந்து சின்ன சின்ன கப்ஸு, சொன்னோம்ல இல்லாத சாதனமே இல்லை. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து விளையாட்டு சாதனம், அப்புறம் சீப்புலேருந்து ஊக்குலேருந்து எல்லா சாதனமே இருந்துச்சு. நானும் தேவையானதை வாங்கிட்டு அஃபிஃபும் வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கி கேட்டிருந்தான். அவனுக்கும் தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு அப்படி நல்லா வாய் பார்த்துட்டு இருந்தேன். என்னென்னா கூட்டமாக இருந்துச்சு. ஆனாலும் ஒவ்வொரு கடையாக டைம் இருந்துச்சு எங்களுக்கு. அதனால கொஞ்சம் ஒவ்வொரு கடையாக ஏறி ஏறி வந்து இருந்தது. இந்த 90s கடை வந்து நிறைய கடை இருந்துச்சு. அதில் இருக்கக்கூடிய அல்வா வந்து எனக்கு ரொம்ப டெம்ட் ஆச்சு. நான் வாங்கலை, ஆனால் வந்து ரொம்ப அதை இப்போ வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதாகுது. அப்புறம் நமக்கு வந்து சின்ன சின்ன பொம்பளை பிள்ளைங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸு, வீடு டெக்கரேட் பண்ண மாதிரியா இந்த சிப்பியில் பண்ண டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து கிச்சனுக்கு தேவையான இது வந்து மத்து, அதுக்கப்புறம் வந்து குறுக்கு சொரிய கம்பு இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கவே நல்லா பாலிஷ் பண்ணி சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் செருப்பு கடை இருந்துச்சு. அப்புறம் வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த அல்வா பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு கலர் கலராக வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த மக்கு நான் வந்து ஒரு மக்கு பைத்தியமாக்கும். எங்கே போனாலும் நான் வாங்காமல் இருக்க மாட்டேன். அப்புறம் சன்செட் எல்லாம் பார்த்துட்டு சரி மேலே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி வீட்டு பக்கம் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தாச்சு. இது வந்து காந்தி மண்டபம். பாருங்கள் எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. பார்க்கவே நாலு கண்ணு தான் வேணும். இது வந்து அந்த சாயங்கால நேரம் அந்த காற்றும் அந்த லைட்ஸ் பார்க்கவும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குன்னா வீட்டுக்கு கிளம்பல, மேலேயும் நிறைய கடைகள் உண்டு. அப்படியே பீச்லேருந்து மேலே வந்து இந்த பாசி ஊசி விற்கிறவங்க அதெல்லாம் இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்று பார்த்துட்டு பாத்திர கடை இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா வீடியோலாம் எடுத்துகிட்டு நல்லா பார்த்துட்டு அப்புறம் வந்து இந்த சங்கு வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து இந்த சங்கில் வந்து அந்த நம்ம வந்து பேசி விளாடுவோம்ல, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து கூட்டமாக இருந்தனால கையில் எடுத்து இது பண்ண முடியலை. ஆனாலும் சரி வீடியோலாம் எடுத்துகிட்டு பிள்ளைங்க ஐஸ்கிரீம் கேட்டாங்க, அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் டீ குடிக்கன்னு போயாச்சு. அங்கே வந்து அந்த கிளைமேட்டுக்கு நல்ல சுட சுட பஜ்ஜி, அப்புறம் டீ, அப்புறம் காலிஃப்ளவர் இதெல்லாம் வச்சு நல்லா பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் தானே போயிருந்தோம், சரி பஸ்லேயே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பஸ்ஸு வந்து கன்னியாகுமரியிலேருந்து நாகர்கோயில் வர கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா சீட்டெல்லாம் கிடச்சிது.
அப்புறம் அப்படியே உட்காந்து இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே மைண்ட் வந்து ஒரு ரிலாக்ஸாக இருந்தது. ஏதோ எங்கேயோ ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி மைண்ட் அப்படியே அந்த நைட்டோமா ஜன்னல் சீட்டு கிடச்சிது எனக்கு. அப்புறம் வெளியே அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே இருந்துகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து இந்த திருவள்ளுவர் எழுதின வாசகம்லாம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் அப்படியே படிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து நைட்டு அப்பாடான்னு படுத்து உறங்கியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.